ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 368வது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? கங்காபகாதட லதா கிருஹம் ஆஸ்ரயந்த்யாஹ பாதாவணி பிரச்சலிதம் பதவி ரஜஹாதே பிராயேண பாவனதம் பிரணதஸ்ய சம்போஹ உத்தூலனம் கிமபி நூதனம் ஆதனோதி. கங்காபகாதட லதா கிருஹம் ஆஸ்ரயந்த்யாஹ பாதாவணி பிரச்சலிதம் பதவி ரஜஹாதே பிராயேண பாவனதம் பிரணதஸ்ய சம்போஹ உத்தூலனம் கிமபி நூதனம் ஆதனோதி. பாதாவணி பாதரக்ஷே கங்காபகாதட லதா கிருஹம் ஆஸ்ரயந்தியாக. இது ராமபிரான் ராமாயணத்தில் நடந்த கதையாக சொல்கிறார் இவர். ராமபிரான் கங்கை கரையில் உள்ள கொடிகளால் வேயப்பட்ட தன்னுடைய குடிலை அடைவதற்காக, லதா கிரகம்னு அதான் அர்த்தம், கொடியால் வேயப்பட்ட, இலையினால் வேயப்பட்ட சொல்லுவான், ஒரு கொடியினால் வேயப்பட்ட வீடு குடில், அது போய் அடைவதற்கோசரம் கங்கா பகாதடான கங்கையின் தரையில் கொஞ்சம். அப்போ பிரச்சலதி பிரச்சலிதம் பதவி தே ரஜாஹா, விரைந்தபோது வழியில் எழுந்த உமது துகளை அடிப்பொடியை, எதை சொல்கிறார்? பாதுகையினுடைய அடிப்பொடியை. வேகமாக போகிறார் ராமர். அப்போ அவருடைய பாதையிலிருந்து கிளம்பிய அந்த அடிப்பொடியை சம்போகோ சிவபிரான் பிராயேண சாதாரணமாக உத்தூலனம் சாம்பலை உடலில் பூசுவது உண்டு. உத்தூலனம்னா பொடியை பூசுவதுன்னு அர்த்தம். நம்ம சாம்பல் சேர்த்துன்னு சாம்பல் சொல்கிறோம், அதை சாம்பலை உடலில் பூசுவது உண்டு சாதாரணமாக. அப்போ என்னாச்சு? பாவனதம் தன்னை சுத்தி செய்து கொள்வதற்காக நூதனம் உமது அடிப்புடிகளை ஒரு நவீன சாம்பலாக நினைத்து, தூசி பறந்துட்டுருக்கு, புழுதி தெரியுறது, இந்த பாதுகையிலிருந்து எழுந்த அந்த தூசி, ஓஹோ இது வந்து ஒரு புது பொடி போல இருக்கு, இது நம்ம இன்னும் நல்லா சுத்தம் செய்யும் போல இருக்கு என்று நினைத்து ஆதனோதி அதை பெறுவதற்காக பணிவோடு உடலை வளைத்து கையை நீட்டுகிறான். ஆதனோத்தின்னா கொஞ்சம் குனியறதுன்னு தான் அர்த்தம். நாம் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சேர்த்துன்னு இருக்கோம் மீனிங் கிடைக்கிறதுக்கோசரம். அதை பெறுவதற்காக பணிவோடு தன் உடலை வளைத்து கையை நீட்டுகிறான் சிவபிரான். வேற ஒன்றும் அவன் சாதாரணமாக சாம்பலை உடலை பூசிப்பான். இந்த ராமர் அவர் கொடிகளால் வேயப்பட்ட தன்னுடைய அந்த குடிலுக்கு விரைந்து செல்லும் பொழுது அவருடைய பாதுகையிலிருந்து கிளம்பிய புழுதி, ஓஹா இது ஒரு புது பொடி போல இருக்கு அப்படின்னு சிவபிரான் நினைத்து தன்னை சுத்தம் செய்து கொள்வதற்காக அந்த புழுதியை பிடிப்பதற்காக நீட்டுகிறான் கையை அப்படின்னு கற்பனை பண்ணிக்கலாம். அர்த்தமாயிட்டு ஸ்லோகம் பிடிக்கலாமா? கங்காபகாதட லதா கிருஹம் ஆஸ்ரயந்த்யாக பாதாவணி பிரச்சலிதம் பதவி ரஜகாதே பிராகேண பாவனதம் பிரணதஸ்ய சம்போஹ உத்தூலனம் கிமபி நூதனம் ஆதனோதி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.